இன்றைய முக்கிய நிகழ்வுகள் பகுதியில் சாராய கடை இயங்க ஊர் மக்கள் எதிர்ப்பு கடையை முற்றுகையிட்டு மக்கள் போராட்டம் சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் திடீரென தீப்பற்றியது நகரப்பகுதியில் பரபரப்பு அரசு பள்ளிகளில் பாட வகுப்புகளின் எண்ணிக்கை உயர்வு அனைத்து பள்ளிகளும் ஒரே நேரத்தில் இயங்க கல்வித்துறை உத்தரவு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு புதுச்சேரியின் எல்லைப் பகுதியில் உள்ள மணாடிப்பட்டு கொமியூனில் உள்ள அனைத்து வகை மதுபான கடைகளையும் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு மூட புதுச்சேரி கலால்துறை உத்தரவிட்டுள்ளது விழுப்புரம் மாவட்டம் விக்ரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது இடைத்தேர்தலை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து மதுபான கடைகளையும் மூட விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஏற்கனவே உத்தரவிட்டுள்ள நிலையில் அண்டை மாநிலமான புதுச்சேரியின் எல்லைப் பகுதியில் உள்ள மது கடைகளையும் மூட அம்மாநில கலால் துறை உத்தரவிட்டுள்ளது இதுகுறித்து புதுச்சேரி கலால் துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் பிறப்பித்துள்ள உத்தரவில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணையத்தின் உத்தரவுப்படி புதுச்சேரியின் எல்லைப் பகுதியில் உள்ள மண்ணாடிப்பட்டு கொம்மின் பகுதிக்குட்பட்ட அனைத்து வகை மதுபான கடைகளும் இன்று முதல் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்று நாட்களுக்கும் மேலும் வாக்கு எண்ணிக்கை நாளான பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும் மூடப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார் மேலும் மதுபான விடுதிகள் நட்சத்திர விடுதிகளிலும் மதுபானம் விற்பனை செய்யக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார் புதுச்சேரி அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் இந்த கல்வியாண்டு முதல் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் பாட வகுப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை சிபிஎஸ்இ பாடத்திட்டம் இந்த கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து அமல்படுத்தப்பட்டது இந்த நிலையில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின்படி நாள் ஒன்றுக்கு எட்டு வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும் அதன் அடிப்படையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் வரும் பதினைந்தாம் தேதி முதல் எட்டு பாட வகுப்பறைகள் நடத்த புதுச்சேரி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது இதற்கான கால அட்டவணையையும் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது அதன்படி தொடக்க பள்ளி முதல் மேல்நிலை பள்ளி வரை அனைத்து பள்ளிகளிலும் காலை முதல் மதியம் வரை நான்கு வகுப்புகள் தலா நாற்பத்தி ஐந்து நிமிடமும் மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு மதியம் முதல் மாலை வரை நான்கு வகுப்புகள் தலா நாற்பது நிமிடமும் நடைபெற உள்ளது மேலும் அனைத்து அரசு பள்ளிகளும் சரியாக காலை ஒன்பது மணிக்கு துவங்கி மாலை நான்கு இருபது மணிக்கு முடிவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஏற்கனவே புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகளில் காலை முதல் மதியம் வரை நான்கு பாட வகுப்புகளும் மாலை மூன்று வகுப்புகள் என ஏழு பாட வகுப்புகள் நடைபெற்று வந்தன அதேபோல் தொடக்க பள்ளி உயர்நிலைப் பள்ளி மேல்நிலைப் பள்ளிகள் துவக்கும் நேரம் முடிவடையும் நேரமும் மாறுதலுக்கு உட்பட்டிருந்த நிலையில் தற்போது அனைத்து பள்ளிகளும் ஒரே நேரத்தில் துவங்கி ஒரே நேரத்தில் முடியும் அனைத்து பள்ளிகளும் காலை ஒன்பது மணிக்கு துவங்கி மாலை நான்கு இருபது மணிக்கு முடியும் வகையில் அட்டவணை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது பாகூரில் சாராய கடை வைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது புதுச்சேரி மாநிலம் பாகூர் ஏரிக்கரை வீதியில் சாராய கடை ஒன்று பல ஆண்டுகளாக இயங்கி வந்தது இந்த நிலையில் அந்த பகுதியில் குடியிருப்புகள் ஐடிஐ என மக்கள் குடியிருக்கும் பகுதியாக மாறிவிட்டது அப்பகுதி மக்கள் சாராய வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்று பலமுறை அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் புகார் தெரிவித்து வந்தனர் இந்த நிலையில் புதுச்சேரி அரசு கலால் துறையின் மூலம் ஏரிக்கரை சாராய ஏலம் விடப்பட்டது புதியதாக கடையை ஏலம் எடுத்தவர் சாராய நடத்த கட்டுமான பணியை தொடங்க வந்திருந்தனர் இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் உடனடியாக பணியை தடுத்து நிறுத்தினர் இதனால் இரு தரப்பினருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டது தகவல் அறிந்தவுடன் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் உதவி சப் இன்ஸ்பெக்டர் அமித் ஹுசேன் வருவாய் கிராம நிர்வாக அதிகாரி ரகு மற்றும் இருபதற்கும் மேற்பட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்திருந்தனர் பின்னர் அப்பகுதி மக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தினர் இந்த இடம் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்திற்கு சொந்தமானது இந்த இடத்தில் சாராயகளை வைக்க நாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே எதிர்ப்பு தெரிவித்து வந்தோம் மக்கள் பயன்படும் வகையில் அங்கன்வாடி கட்டிடம் அமைத்து தர கோரிக்கை வைத்தோம் ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை சாராய கடை வைத்தால் விபத்தும் போக்குவரத்துக்கும் இடையூறாகவும் பெண்கள் மாணவர்கள் செல்வதற்கு சிரமமாகவும் இருந்து வருகிறது என தெரிவித்தனர் பின்னர் போலீஸ் தரப்பில் பேசிய போது இது சம்பந்தமான புகாரை கலால் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்குமாறு அறிவுறுத்தினர் இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது புதுச்சேரியில் சிற்பியிடம் இருந்து ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான இரண்டு ஐம்பொன் சிலை மற்றும் சில சிலைகளை திருடி சென்ற மூவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர் புதுச்சேரி லாஸ்பேட்டை கிருஷ்ணா நகர் பதினேழாவது குறுக்கு தெரிவை சேர்ந்தவர் சிவசங்கரன் சிலை வடிக்கும் சிற்பி அவர் தான் செய்யும் சிலைகளை வீட்டின் அருகே கடை ஒன்றை அமைத்து அதில் விற்பனையும் செய்து வந்துள்ளார் இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி அவர் செய்து வைத்திருந்த இரண்டு ஐம்பொன் சிலைகள் மற்றும் சில சிலைகளின் உதிரி பாகங்கள் காணாமல் போனது இவற்றின் மதிப்பு ரூபாய் இரண்டு ஆகும் இதனால் அதிர்ச்சியடைந்த சிவசங்கரன் இதுகுறித்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார் அவர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவக்கினர் அப்போது சிவசங்கரன் தனது கடை முன்பு சில நாட்களாக லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனியைச் சேர்ந்த ரகுவின் மகன் அலெக்ஸ் என்பவர் சந்தேகப்படும்படியாக அடிக்கடி வந்து சென்றதாக கூறியுள்ளார் அதன் அடிப்படையில் போலீசார் அலெக்ஸை பிடித்து விசாரித்த போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்துள்ளார் இதனையடுத்து அவரை காவல் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதில் அவர் சிறையை திருடியதை ஒப்புக்கொண்டார் மேலும் அவருடன் அவரது கூட்டாளிகள் மூன்று பேருடன் சேர்ந்து இந்த திருட்டில் ஈடுபட்டதாகவும் அவர் தெரிவித்ததை அடுத்து நரிக்குறவர் காலனியைச் சேர்ந்த மருதுபாண்டி ராகவா ஆகியோரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் மேலும் தலைமறைவாக உள்ள முத்துபாண்டி என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர் வில்லியனூர் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் வம்சிதரெட்டி தலைமையில் மக்கள் குறை கேட்பு கூட்டமானது நடைபெற்றது புதுச்சேரி மாநிலத்தில் சமீப காலமாக நடைபெறுகின்ற குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக புதுச்சேரி தலைமை காவல்துறையானது பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு கட்டுப்பாடுகளை விதித்து குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது அதன் அடிப்படையில் புதுச்சேரி நகர பகுதியை அடுத்து முக்கிய பகுதியாக விளங்கக்கூடிய வில்லினூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட கிராமப்புற சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து காவல்துறையானது சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர் இதனை கருத்தில் கொண்டு மக்களின் குறைகளை கேட்டறியும் வகையில் மக்கள் குறைகேட்பு கூட்டமானது விலனூர் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் வப்ஷித ரெட்டி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு காவல் கண்காணிப்பாளரிடம் கூறியதாவது இரவு நேரங்களில் ரோந்து பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் வில்லியனூர் தேசிய நெடுஞ்சாலை ஆகிய முக்கிய பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு அதனை செயல்படுத்த வேண்டும் புதுச்சேரி முதல் விழுப்புரம் வரை செல்லுகின்ற பேருந்துகள் வில்லியனூர் மாடவீதி வழியாக செல்வதற்கு போதிய சாலை வசதிகள் இருந்தும் பயணிகளை தேசிய நெடுஞ்சாலையில் இறக்கிவிட்டு செல்வதை தடுப்பதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர் இதனை ஏற்றுக்கொண்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் துறை ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து பேசுவதாகவும் அவர் உறுதியளித்தார் மேலும் இந்த மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் காவல் கண்காணிப்பாளர் தனிப்படை குழு மற்றும் வில்லியனூர் காவலர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் மேலும் வில்லியனூர் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது புதுச்சேரி நகர பகுதியில் சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் திடீரென்று தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது புதுச்சேரி கோவிந்த சாலை பகுதியில் பிரபு என்பவர் வசித்து வருகிறார் நாளிதழ் முகவரான இவர் நாள்தோறும் அதிகாலை அவரது காரில் நாளிதழ்களை விநியோகம் செய்து வந்துள்ளார் மேலும் அவரது காரை அருகில் உள்ள நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் உள்ள பகுதியில் நிறுத்தி வைப்பதையும் வழக்கமாக கொண்டுள்ளார் இந்த நிலையில் இன்று காலை ஐந்து மணிக்கு பணிகளை முடித்த பின்னர் பிரபு வழக்கமாக நிறுத்தும் இடத்தில் காரை நிறுத்தி சென்ற நிலையில் திடீரென காரின் முன்பகுதியில் இருந்து புகை வெளியேறியது இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் காரின் மீது தண்ணீர் ஊற்றினர் இருந்த போதிலும் திடீரென கார் கொழுந்து விட்டு எரிந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் கார் கண்ணாடிகளை உடைத்து தீயை அணைத்தனர் இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது உப்பளம் தொகுதியில் கொசு மருந்து முழுமையாக அடிக்கும் பணியினை உப்புளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் தொடங்கி வைத்து தீவிரப்படுத்தினார் புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வைரஸ் காய்ச்சல் பரவாமல் தடுக்க கொசு மருந்து அடிக்கும் பணியினை உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் தொடங்கி தீவிரமாக செயல்படுத்தி வருகிறார் கொசுக்களை அழிக்க நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை நிர்வாகிகள் மூலம் பல்வேறு வகையான நடவடிக்கைகளை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் எடுத்து வருகின்றார் நேற்று மாலை நகராட்சி சுகாதார டாக்டர் ஆர்த்தி அவர்களிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார் பின்னர் நகராட்சிக்கு நேரில் சென்று நாளை முதல் மீண்டும் கொசு மருந்து அடிக்கும் பணியை துவங்குங்கள் என்று கிளாவர்ஸ் நகராட்சி ஆய்வாளர் அவர்களிடம் வலியுறுத்தினார் அது மட்டுமின்றி வம்பாக்கிரப்பாளையம் திப்ராயப்பேட்டை நேதாஜி நகர் கோலாஸ் நகர் உடையார் தோட்டம் ஆட்டுப்பட்டி வீரர்வேலி பெரியபள்ளி ஆகிய வார்டுகளிலும் வீதி வீதியாக சென்று கொசு மருந்து அடிக்கும் பணியை நேரில் சென்று தொடங்கி வைத்து இன்று வம்பாக்கிரப்பாளையம் பகுதியை ஆய்வு மேற்கொண்டார் பிற பகுதிகளில் ஆய்வு மேற்கொள்ள உள்ளார் இப்பணியில் நகராட்சி மேஸ்திரி இருதயராஜ் தொகுதி செயலாளர் சக்திவேல் துணை செயலாளர் நிசார் கிளை செயலாளர்கள் காலப்பன் விநாயகமூர்த்தி தப்பு ராகேஷ் கீரப்பாளையம் திமுக பிரமுகர் சக்திவேல் முருகன் கோவிந்தன் முருகன் உடனிருந்தார்கள் புதுச்சேரி கரிகலாம்பாக்கம் பகுதியில் காலாவதியான உணவுப் பொருட்களை சாலையோரத்தில் வீசிய கடைக்காரர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் புதுச்சேரி கடலூர் செல்லும் சாலையில் இருந்து கரிகலாம்பாக்கம் செல்லும் சாலை உள்ளது அதிக அளவு பொதுமக்கள் இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றனர் இந்த நிலையில் கரிக்லாம்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் திரையரங்கம் எதிரே உள்ள பகுதியான புதிய காவல் நிலையம் அமைய உள்ள இடத்தில் காலாவதியான லேஸ் பிங்கோ குர்குரே மற்றும் சமையலுக்கு தேவையான அப்பளக்கட்டுகள் மசாலா பாக்கெட்டுகள் உள்ளிட்டவைகளை குவியலாக கொட்டப்பட்டிருந்தது இதனை பார்த்த அப்பகுதியில் வசிக்கும் சிலர் காலாவதியான பாக்கெட்டுகளை சேகரித்து பயன்பாட்டிற்கு எடுத்து செல்ல முயன்ற அங்கிருந்தவர்கள் இதனை தடுத்துள்ளனர் இதனை அடுத்து அங்குள்ள பொதுமக்கள் இதுபோன்று காலாவதியான பொருட்களை சாலையில் வீசி செல்வதால் இதனை எடுத்து உண்பவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் இதுபோன்று வீசி செல்பவர்கள் மீது அதிகாரிகள் தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர் கலைத்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான அறிவியல் கையேடினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார் புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு அருகிலுள்ள களித்திருத்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இவ்வாண்டிற்கான பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு அறிவியல் கையேடு வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் பாலாஜி என்டர்பிரைசஸ் சோப்பு கம்பெனியின் மேலாளர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இது சம்மதமாக கோரிக்கை வைத்தார் இதனைத் தொடர்ந்து கம்பெனியின் மூலமாக அறிவியல் கையேடு பெறப்பட்டு இன்று அதற்கான நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் கூறி சிறப்புரையாற்றி தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பத்தாம் வகுப்பு அறிவியல் கையேட்டினை வழங்கினார் மேலும் இவ்விழாவில் திருபுவனை காவல்துறை ஆய்வாளர் இளங்கோ அத்துறை சார்ந்த அதிகாரிகளும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இந்த விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வர் பாக்கியலட்சுமி தலைமை தாங்கினார் இந்த நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது மகிழ்ச்சியினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார்கள் பி தினக்குழி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் சங்க பலகை திறப்பு விழா நடைபெற்றது புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றும் தினக்குழி மற்றும் ஒப்பந்த பணியாளர்கள் சங்க பலகை திறப்பு விழா பிஆர்டிசி அலுவலக வாயிலில் நடைபெற்றது சங்க தலைவர் அருள்மணி வரவேற்க சங்க செயலாளர் தமிழ்ச்செல்வம் தலைமை தாங்கினார் பிஆர்டிசி ஊழியர்கள் சங்க பொதுச் செயலாளர் சங்க கொடியை ஏற்றி வைத்தார் அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் பிரேமதாசன் பெயர் பலகை திறந்து வைத்தார் நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகி பலர் கலந்து கொண்டனர் மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள் பகுதியின் பகுதியில் சாராயக்கடை இயங்க ஊர் மக்கள் எதிர்ப்பு கடையை முற்றுகையிட்டு மக்கள் போராட்டம் சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் திடீரென தீப்பற்றியது நகரப்பகுதியில் பரபரப்பு அரசு பள்ளிகளில் பாட வகுப்புகளின் எண்ணிக்கை உயர்வு அனைத்து பள்ளிகளும் ஒரே நேரத்தில் இயங்க கல்வித்துறை உத்தரவு உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூ டியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்